அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து கேரட் பீன்ஸு கோஸு போட்டு இப்போ கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டு சட்டி சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிட்டு, இதோட வந்து ஒரு பட்டை மிளகா அதையும் போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிடலாம். நல்லா வதங்கினோடனே இதோட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸு போட்டு இதுக்கு வந்து ஒரு அரை கப் வந்து பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கழுவி, இதையும் போட்டுட்டு இதோட வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிச்சோடனே மூடி போட்டு சிம் தீயிலே வச்சு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா பருப்பு வந்து நல்லா வேகும். இந்த பருப்பு வந்து நான் வறுக்காத பருப்பு போட்டிருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக வந்து காயோடு வெந்துடும். நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. இதோடு வந்து நம்ம அரை கப் வந்து ஒரு தேங்காய் வந்து துருகி வச்சுருக்கேன், இதையும் போட்டு நல்லா சுருள சுருள கிண்ணா ஒரு சூப்பரான கேரட் பீன்ஸ் கோஸ் கூட்டு வந்து ரெடி. நீங்கள் வந்து ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.